அவரை ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிபிகேட் எங்களுக்கு காமிக்க சொல்லுங்க. அவர் பொய் சொல்றாருன்னு நினைக்கிறோம்.
Scam scam.
அவர் எங்களை ஏமாத்துறாரு. எங்களுக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அவ்வளவுதான் இருக்கும். அவரை ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிபிகேட் எங்களுக்கு காமிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா நாங்க நம்புறோம் அவருக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காரு. சூரரை போற்றெல்லாம் பார்த்தா ஒரு பத்தொன்பது வயசு பையன் மாதிரி வராரு. ஆக்சுவலி அவங்களுக்கு மத்தவங்களுக்குலாம் பயம் இவரை பார்த்து. இவர் வந்து இவ்வளோ பண்றாருல்ல, இப்போ வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னா அது வந்து சூரியன் மேல தப்பா நாய் மேல தப்பா? நாய் மேல தானே தப்பு. சூரியன் டெய்லியுமே உதைச்சிட்டே தான் இருக்கும்.
பிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சு பேசுறாங்க. இன்னர் தான் ஃபர்ஸ்ட். பிசிக்கல் அப்பியரன்ஸ் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் உங்களோடது க்ளீன் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து மத்தவங்களுக்கு பேசுங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு முன்னாடியே வந்து படம் ஃபிளாப்பு. எப்படி படம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, முடிச்சுட்டு வெளில வரதுக்குள்ள ஐயோ செகண்ட் ஹாஃப் போச்சா ஃபர்ஸ்ட் ஹாஃப் போச்சா. இதே மற்ற ஆக்டர்ஸ்னா படம் வந்துச்சுன்னா ஒரு thirty five mark forty mark கொடுக்குறீங்க. அதுவே சூர்யா நான் வந்துச்சுன்னா நைன்டி மார்க் நைன்டி அடிக்கல அச்சோ போச்சு படம் ஃபிளாப்பு, சூர்யா அவ்வளோதான் மார்க்கெட் போச்சு, சூர்யா ஒரு ஆக்டரே இல்லை, இப்படிலாம் வந்துருவாங்க.
நடிப்பின் நாயகன் சூர்யாவோட ஐம்பதாவது பிறந்தநாள் இன்னைக்கு சென்னை டி நகரில் இருக்கிற அவருடைய வீட்டு முன்னாடி தான் இருக்கும். அவருடைய அன்பான ஃபேன்ஸ் இங்கே நிறைய பேர் தானாக சேர்ந்த கூட்டமாக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகலாம்.
நான் திருவள்ளூர், இவங்க கோயம்புத்தூர், இவங்க சென்னை.
சார் பார்க்கறதுக்காக
ஆமா, பாக்குறதுக்காக வந்திருக்கோம். பர்த்டேக்கு விஷ் பண்றதுக்காக வந்திருந்தோம். பார்த்துட்டோம்
பார்த்துட்டோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா போட்டோ ஷூட் கொடுத்தாரு.
விஷ் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி எங்களுக்கு வந்து ஒரு பர்த்டே கிஃப்ட் மாதிரி இருக்கு. அவருக்கு பர்த்டே கிஃப்ட்டை விட எங்களுக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் கிடைச்சிருக்கு.
ரொம்ப வேற மாதிரி இருக்கு, வேற லெவல். அவர் லுக்கு, அந்த சுருட்டை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் வேற லெவல். கண்ணு பயங்கரமா இருக்கு, வேற லெவல்.
இப்போ நாங்க எதுக்கு வெயிட் பண்றோம்னா ஈவினிங் வந்து டீசர் செலிப்ரேஷன் இருக்கு, மெயின் ஸ்கிரீன்ல அதை நாங்க பார்க்க போறோம். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவர் சொன்ன மாதிரியே சூப்பரா சமைச்சு தந்துட்டாரு எங்களுக்கு. பர்த்டேக்கு இப்படி ஒரு விருந்து கிடைக்கும் நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. பெரிய விருந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட்டிங் அதுக்காக.
அவரோட ஏஜ் ஃபிஃப்டின்னு சொல்றாங்க, பார்த்தா
அவரை ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிபிகேட் எங்களுக்கு காமிக்க சொல்லுங்க. அவர் பொய் சொல்றாருன்னு நினைக்கிறோம்.
ஸ்கேம் ஸ்கேம்.
அவர் எங்களை ஏமாத்துறாரு. எங்களுக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அவ்வளவுதான் இருக்கும். அவரை ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிபிகேட் எங்களுக்கு காமிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா நாங்க நம்புறோம் அவருக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காரு. சூரரை போற்றெல்லாம் பார்த்தா ஒரு பத்தொன்பது வயசு பையன் மாதிரி வராரு. வாரணமாயிரம் பார்த்தா வயசான கெட்டப்ல வராரு. அவர் வந்து எல்லாத்துக்குமே ஆப்டா இருக்காரு. அவர் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு உழைக்கிறாரு.
வாரணமாயிரம்ல ஃபிஃப்டி ஏஜும் காமிச்சிருந்தாங்க. இப்ப அவர் இருக்கிறது நீங்களே பாத்தீங்க ஃபிஃப்டின்னு சொல்றாரு. நாங்க நம்பல. ஆனா வந்து அது படத்துல எப்படி இருக்கு, இப்ப அவர் ரியாலிட்டில எப்படி இருக்காரு?
ஆக்சுவலி படத்துல எல்லாம் எங்களை ஏமாத்துறாங்க, அவருக்கு வயசானது வந்து இப்படிதான் இருப்பாரு அப்படின்ட்டு. ஆனா அவர் அப்படிலாம் இல்லவே இல்ல.
அவருக்கு ஃபிஃப்டினே நம்ப முடியாது.
டி ஏஜிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு நேச்சுரலாவே
ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காரு, ஸ்கேம் பண்றாரு.
இவர் வந்து என்னமோ பண்றாரு, என்ன பண்றாருன்னா தெரிய மாட்டேங்குது. இவர் வயசே ஏற மாட்டேங்குது.
பண்ற மாதிரி ஏதாவது பண்ணுவோம்.
இப்பவே நாங்க ஐம்பது வயசு மாதிரி இருக்கோம். இவ்வளவு நல்லது பண்றாரு. ஆனா ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது
ஆக்சுவலி அவங்களுக்கு ஆஹ், மத்தவங்களுக்குலாம் பயம் இவரை பார்த்து. இவர் வந்து இவ்வளோ பண்றாருல்ல, இப்போ வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னா அது வந்து சூரியன் மேல தப்பா நாய் மேல தப்பா? நாய் மேல தானே தப்பு. சூரியன் டெய்லியுமே உதைச்சிட்டே தான் இருக்கும். ஆனா நாய் குலைக்க மட்டும்தான் செய்யுமே தவிர சூரியன் அளவுக்கு போக முடியாது. நாய்ங்க கத்திக்கிட்டே இருக்கட்டும், சூரியன் உதிச்சிட்டே இருக்கும். அவர் இப்பவே எங்களுக்கு லீடரா தான் இருக்காரு. என்ன பண்ணணும்
இருந்தாலே
எங்க அன்பான ஃபேன்ஸ்க்கு அன்பா இருந்தாலே போதும், வேற எதுவும்.
அவர் எங்களுக்கு கைட் பண்ணிட்டே இருக்காரு. நீங்க வந்து பர்த்டேக்கு வந்து பேனர் பண்றது, போஸ்டர் அடிக்கிறது இதெல்லாம் பண்ண வேண்டாம், வெல்ஃபேர் பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க. இப்ப நாங்களுமே நிறைய வெல்ஃபேர் பண்றோம். அவர் சொல்லி அவருக்காக நாங்க இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவரை பார்த்து அவர் நிறைய பேருக்கு பண்றாரு. இப்ப நாங்களும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மற்ற ஃபேன்ஸை விட எங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது அவர் எங்களை வந்து ஒரு ஒரு ரூட்ல அனுப்பிட்டு இருக்காரு. நாங்க அவர் பின்னாடியே நாங்களும் போயிட்டு இருக்கோம். நல்லது பண்றோம். எல்லாருக்கும் அது பிடிக்க மாட்டேங்குது போல இருக்கு. இவர் இவ்வளவு நல்லது பண்றாரு, ஆனா இவரை ஏன் இவ்வளவு ஹர்ட் பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
படிச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா.
நல்ல விஷயத்துக்கு தான் பண்ண சொல்றாரு அவர். வேற எந்த இதுவுமே வந்துட்டு அவர் வந்து எதுவுமே சொல்லல. நல்ல விஷயம் பண்ணுங்க, நாலு பேர் படிக்க வைங்க, இல்ல உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அது வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு நாங்க பாட்டு போயிட்டோம். எங்களுக்கு தேவை சூர்யானா என்ன சொல்றாரோ கைட் பண்றாரோ அதை பண்ணிட்டு நாங்க பாட்டு.
அவங்களுக்குலாம் குறை சொல்ல அந்த ஒரு ரீசன் மட்டும் தான் இருக்கு.
அந்த ஒரு ரீசன் தான் இருக்கு.
வேற ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா அவரை பத்தி தப்பா பேசுறதுக்கு? ஒண்ணுமே கிடையாது.
எதுவுமே இல்லைங்க, பேசுறதுக்கு எதுவும் இல்ல.
ஆனா
சோ பிசிக்கல் வச்சு ஏதாச்சும் ஒண்ணு பேசணும்.
அவங்களுக்கு ஒரு டாபிக் வேணும்.
அப்படி பேசுறவங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
கேவலமா இருக்கு. அவங்க மைண்ட் செட் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க நல்லா பேசுவாங்க.
இல்ல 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 ரூபி ரூபி ஒரு ஒரு நிமிஷம் ரூபி.
அவங்களுக்கு இல்லைங்கிறதுனால அவங்க இப்படி பேசுறாங்க.
இல்ல, பிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சு பேசுறாங்க. இன்னர் தான் ஃபர்ஸ்ட். பிசிக்கல் அப்பியரன்ஸ் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் உங்களோடது க்ளீன் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து மத்தவங்களது பேசுங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே கிடையாது. நீங்க உங்க மைண்ட் தாட்டை கிளியரா வச்சீங்கன்னா, உங்க பார்வை தப்பா இருக்கு, நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நீங்க உங்களோட லைஃபை ஃபர்ஸ்ட் பாருங்க. எங்களுக்குமே அண்ணா அதுதான் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் உங்களை ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களால முடிஞ்சதை அதுக்கப்புறமா பண்ணுங்க. You safe first, உங்களுக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மத்தவங்களுக்கு. உங்களோட படிப்பு ஃபர்ஸ்ட், எல்லாமே அதுதான் எங்களுக்கும் சொல்றாரு. அந்த மாதிரி உங்களை பாருங்க, அதுக்கப்புறம் எங்களை வந்து பேசுங்க, அவ்வளவுதான்.
அவர் மேலேயே ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல.
சொசைட்டி மட்டும் இல்ல, அவர் எப்படி வந்து கேர்ள்ஸை ட்ரீட் பண்றாரோ அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லா
தலைவரை மாதிரி தானே நாங்களும் இருக்கோம், அவரை மாதிரி அன்பா இருக்கோம்.
எல்லா ஃபேன்ஸும் எங்களுக்கு அப்படிதான் ட்ரீட் பண்றாங்க.
அன்பான ஃபேன்ஸும் எங்களை ட்ரீட் பண்றாங்க. ஸோ அதனால எங்களுக்கு அந்த ஒரு ஒரு கை என்ன சொல்றது, சேஃப் இருக்கு, ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கு.
சேஃப்டி
நாங்க இங்க இருக்கிற எத்தனை பாய்ஸ்க்கு இப்ப இங்க பாக்குறீங்க.
எல்லாமே ஒரு அண்ணாவா தான் நாங்க பாக்குறோம்.
இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி கேர்ள்ஸ் நாங்க வந்திருந்தோம்.
நாங்க இத்தனை பேர், நாலு பேர் தான் இருக்கோம். இங்க எவ்வளவு இருக்கோம்?
எங்க எல்லாருமே சேஃபா பாத்துக்கிட்டாங்க. இதுவே வந்து மத்த இதுவா இருந்துச்சுன்னா ஃபீல் பண்ணுவாங்க, ஓகே விடலாமா, சேஃபா இருப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படிலாம் யோசிப்பாங்க.
கேர்ள்ஸ் வரக்கூட வந்து
ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை.
திடீர்னு கேர்ள் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. எல்லா அண்ணனும் வந்தாங்க, வந்து தூக்கி விட்டு பண்ணி எல்லாமே பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாருமே எங்களுக்கு ஒரு அண்ணா, சூர்யாண்ணா எப்படியோ அந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு எல்லாருமே சேஃபாக தான் பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அன்சேஃப் அப்படின்ற மாதிரி எந்த ஃபீலுமே கிடையாது. சேஃபாக நாங்கள் வந்தோமா, நாங்கள் கேர்ள்ஸ் ஃபேன் வந்தோமா, சேஃபாக போவோம் அப்படின்னு.
இங்க இருக்கிற எல்லா அன்பான ஃபேன்ஸுமே அவருடைய சொல்ல கேட்டு நடக்கிறவங்க தான். தானா சொல் சேர்ந்து வந்தவங்க தான். யாரும் வந்து கூட்டிட்டு வா இதை பண்ணலாம் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி யாரும் இங்க வரல. எல்லாரும் நாங்களா வந்தோம்.
ஒரே ஒரு லாயல் ஃபேன்னா அது சூர்யாண்ணா ஃபேன் மட்டும்தான்.
ஆமாதான்.
நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு. ஆனா எல்லாத்துக்கும் தாண்டி இவ்வளவு பேர் நாங்க அவர் பின்னாடி நிக்கிறோம். மத்த யாருமே அந்த மாதிரி நிக்க மாட்டாங்க. ஒண்ணு ரெண்டு வந்துச்சுனாலே ஓடிடுவாங்க. ஆனா நாங்க இத்தனை வருஷமா அவர் பின்னாடியே இருக்கோம். இதுக்கப்புறமும் எப்பவுமே இருப்போம். அவர் என்ன பண்ணாலுமே நாங்க அவர் பின்னாடி நிப்போம். அவரோட சொந்த தம்பி, சொந்த தங்கச்சி அந்த மாதிரி எங்களை பார்த்துப்பாரு. இந்த மாதிரி ஒரு லீடர்லாம் யாருக்குமே கிடைக்க மாட்டான். எங்களோட அண்ணன் அவரு. இப்போ நெகட்டிவா பேசுற எவனுமே வந்து செய்ய மாட்டான். இப்ப இவர் இவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்காங்க, யாரோ ஒருத்தங்களா ஒரு டேர்ம் ஃபீஸாவது கட்டியிருப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. பண்ணிட்டு பேசுங்க, பண்ணாமல எதுக்கு பேசுறீங்க? உங்களால பண்ண முடியலல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க பேசணும்? சும்மா வாய் இருக்கு, போன் இருக்கு, நெட் இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போவீங்களா? உங்களுக்கு வேலை வெட்டி இல்ல பேசுறீங்க. அவர் அவ்வளவு பண்றாருல்ல, கொஞ்சமாச்சு மனசாட்சின்னு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஓகே, நாங்க ஒத்துக்கிறோம் ஏதாவது இருந்துச்சுன்னா.
சரி, அதுலயுமே நிறைய பேர் பண்றவங்களும் இருக்காங்க. யாருமே பண்ணாமலாம் இருக்கா. சில பேர் வந்து வேணும்னே சொல்றவங்க இருக்காங்க. அதுதான் தவறு, அது வேண்டாம்.
இப்ப படம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து படம் ஃபிளாப்பு.
நிறைய பேர் இருக்காங்க.
எப்படி படம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, முடிச்சுட்டு வெளில வரதுக்குள்ள ஐயோ செகண்ட் ஹாஃப் போச்சா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் போச்சா. இதுவே மற்ற ஆக்டர்ஸ்னா படம் வந்துச்சுன்னா ஒரு thirty five mark forty mark கொடுக்குறீங்க. அதுவே சூர்யா நான் வந்துச்சுன்னா நைன்டி மார்க், நைன்டி அடிக்கல அச்சோ போச்சு படம் ஃபிளாப்பு, சூர்யா அவ்வளோதான் மார்க்கெட் போச்சு, சூர்யா ஒரு ஆக்டரே இல்லை, இப்படிலாம் வந்துருவாங்க. ஏன் ஏன் என்ன வன்மோ? இதுவே மற்ற ஆக்டரா இருந்தா ஒரு முப்பதுக்கு இருபத்தஞ்சு இருந்தா கூட ஓகே பாஸ் நல்லா இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, ஓகே கதை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. இவர்னா மட்டும் என்ன வன்மம் உங்களுக்கு? ஏன் இப்படி பண்றீங்க? இவர் பிடிக்கலையா உங்களுக்கு? இவர் வேற எங்கன்னா போயிட்டாருன்னா அப்போ ஓகேவா உங்களுக்குலாம்?
பிடிக்கலன்னா விட்டுடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான். நாங்க பாத்துக்கிறோம் அவரை. நீங்க எதுவுமே பேச வேணாம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க ஒன்னும் பேசவே தேவையில்ல.
இதுக்கப்புறம் தொடர்ந்து படம் வந்துகிட்டே இருக்க போது ரொம்ப wait பண்ணிட்டு இருக்கோம்.
Wait and see, wait and watch.
இப்போ நிறைய கேப் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம்.
தரமான சிறப்பான சமூகம் இன்னுமே தான் இருக்குது.
இதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் எல்லா படமும் ஒரு திருவிழா. இப்போ ஒரு திருவிழா வரப்போகுது எங்களுக்கு கருப்பு. இதுக்கப்புறம் எல்லாமே எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி நாங்க கொண்டாட போறோம்.
கூட நாங்கள் மாவட்ட நிர்வாகி எடுத்தது இல்லாமல் கூட இருக்க சில பொண்ணுங்களாம் கூட வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவராக கூப்பிட்டு அவங்களே அனுப்புங்க நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தார். இப்போ ஒரு சில பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. அவங்களும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த பிறந்த நாள் சிறப்பாக முடிஞ்சிடும். ஸ்பெஷலானா அதான் போன வாரம் பிளட் டொனேட் அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அது இல்லாமல் இங்கே நம்ம இங்கே சென்னையில் இருக்கோம். மதுரையில் மதுரையில் இருக்க ஒரு பொண்ணு வந்து படிப்பு செலவுக்காக உதவி கேட்டிருந்தாங்க. நான் இருக்க நடிகரில் யார் யாரெல்லாம் உதவி நிறையா பண்ணுறாங்களோ அவங்களாம் கேட்டு உதவி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு வாரமாக வந்து ட்விட்டர் சமூக வலைத்தளத்தில் இந்த ட்விட் மட்டும் ஷேர் ஆகிட்டே இருந்தது. நானும் பார்த்துட்டே இருந்தேன். நாங்கள் ஒரு கழிப்பறை, அரசு பள்ளியோட கழிப்பறையை ரெடி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இது திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த நம்பரை எடுத்து அவங்க அம்மாவுக்கு பேசி எங்களால் முடிஞ்ச ஒரு பத்தாயிரரூபா தரேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துருக்கோம். இப்போ இதை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக குரோம்பேட் ஜிஹெச் தான் போகிறோம். அங்கே போயிட்டு இன்றைக்கி இன்றைக்கி தேதிக்கு பிறந்திருக்க அஞ்சு பெண் குழந்தைங்களுக்கு அஞ்சு தங்க மோதிரமும் அஞ்சு ஆண் குழந்தைக்கு வந்து வெள்ளி நாணயமும் கொடுக்கலாம். அப்புறம் வார்டு ஃபுல்லாக இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த பராமரிப்பு பொருள் அதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அவர் அரசியல் வராமல் நிறையா பண்ணிகிட்டே இருக்கார். இன்றைக்கி அரசியல் வந்தாலும் இன்றைக்கி நல்லது பண்ண வந்தாலுமே கூட அவரை ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க. இவ இவங்க வந்து இப்போ இதுக்கு முன்னே பண்ண உதவிலாம் வந்து ஓ இதுக்காக தான் பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி ஆக்கிறாங்க. ஓகே, அது அவரோட விருப்பம். வந்தாருனாலும் துணை நிற்போம், வரலனாலும் அவர் கூட நிற்போம். அது அவரோட விருப்பம். பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லா படத்துக்கும் பண்ணுறாங்க, பிறந்த நாளுக்கு பண்ணுறாங்க, சினிமாவில் இருக்கவங்களே தொடர்ந்து பண்ணுறாங்க. அவர் உதவி செஞ்சதை அதே சினிமாவில் இருக்கவங்களே சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறதுக்கு கூட மனசு இருக்க மாட்டேது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன நெகட்டிவிட்டின்னு சுத்தமாக புரியல. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுப்பாரு. நாங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அவர் கொடுக்குற பதிலடின்றது தனி ரகம் தான்.
அவர் ஏற்கனவே எல்லாமே சில பேர் அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் அரசியலுக்கே வராமல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வந்தாருன்னா இன்னும் பயங்கரமாக பண்ணுவார்.
சார் பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா சார், பார்க்க மலேசியால மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
சார் பார்க்கறதுக்காக.
Yes, is a charming man, a gentleman. அவர் மாதிரி எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா இருக்கும். ஆஹ் ஏழை மக்களுக்கு படிக்க வைக்கிறாரு, ஆஹ் எல்லாம் செய்யறாரு. நாங்க பார்ப்போம், மலேசியால இருந்து பார்ப்போம்.
நிறைய
ஸோ அதனால அவர் பர்த்டேக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம், அவரை பார்க்கலான்னு, நேரில்
நேர்ல பார்க்கணும்.
எஸ், எல்லாம் பார்க்கணும்னு.
பார்க்கணுன்னு.
ஆக்சுவலா ரெண்டு முறை வெளியே வந்து பார்த்துட்டு போனார், நீங்க பார்க்கலையா?
இல்ல, நாங்க இப்பதான் லேட்
இப்போதான் வந்தோம்.
ஓகே ஓகே.
ஏன்னா ஏற்கனவே நாங்கள் டூ எத்தனை ஃபியூ இயர்ஸ் பேக் வந்திருக்கோம், வந்து பார்க்க வந்திருக்கோம், யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆயிடுச்சு.
ஸோ this trip நாங்கள் அந்த வீடை தான் பார்க்க வந்தோம். பார்த்தா அங்கே எல்லாம் இருக்காங்க. அப்போ அவர் இருக்காரு. ஸோ பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறோம்.
அவர் மேல ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்கல்ல, அதுதான்
நெகட்டிவிட்டி எல்லா இடத்துலயும் இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டே இருக்கலாம்.
நல்லது பண்றாரு. ஆனா அவர் படம் ரிலீஸ் ஆகுற நேரத்துல எல்லாம் அவரை பத்தி ஏதாவது ஒண்ணு
ஆ அது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேணாம். நாங்க அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம். அங்க நிறைய விஜய் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் இது பண்ணிக்க மாட்டோம். ரொம்ப யார் நல்லதா இருக்காங்களோ அவங்கள சப்போர்ட் பண்றோம், அவ்வளவுதான்.
சூர்யா
இல்ல, எனக்கு ஆக்டரா பார்க்க தான் ஆசை. பாலிடிக்ஸ்லாம் எனக்கு அவரு இஷ்டம் இல்ல.
வேணாம், ஆக்டராகவே இருக்கட்டும்.
ம் ஆக்டராவே இருக்கட்டும். அவர் இந்த மாதிரி இருந்து அவர் நல்லதாவே இருக்கட்டும். அவரு அவராவே இருக்கட்டும்.
கடவுள் தரிசனத்தை விட
பெஸ்ட்டான ஒரு தரிசனம்ண்ணா. இப்போ பர்த்டே அதுமா வந்து எங்கள் அண்ணனை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. Happy new year, happy Deepavali எல்லாமே இன்றைக்கி இப்போ க ஒரே நேரத்தில் எல்லாமே கண்ணில் பார்த்த மாதிரி இருந்தது. பர்த்டே அதுமா அண்ணா வந்து எங்களை எங்களை பார்க்கணும்னு நினச்சதே ரொம்ப பெரிய விஷயம். அவருக்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும், அவ்வளோ ஒர்க்லேயும் வந்து நம்ம ரசிகர்கள் நம்மளுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துட்டு ஒரு டைமில் ரெண்டு மூணு டைம் வந்து வந்து பார்த்துட்டு போனார். இதெல்லாம் வந்து வேறு எந்த ஆக்டருமே பண்ண மாட்டாங்க. வேற எதுவும் எதிர்பார்க்கல. அண்ணா வந்து பார்த்துட்டோம் இன்னொரு டைம் வரமாட்டாரா, இன்னொரு டைம் கடவுள் தரிசனம் கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து மிச்ச ஆக்டர்லாம் வந்து நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸு, எங்கள் அண்ணா வந்து நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் எங்கள் அண்ணனுக்கு ஒரு பாஸுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேட்டகரியே கொடுப்பாங்க. இது வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா, எப்போ வந்து எங்கள் அண்ணா வந்து அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாரோ அப்போ ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை. மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்தோன்னே எங்கள் அண்ணாவோட படத்துக்கு வந்து அது கொஞ்சம் நெகட்டிவாக வர ஆரம்பிச்சிது. இப்போ போன இதில் கூட மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பாரு, நான் ஏதாவது பேச போய் அது எங்கள் என் பசங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து பசங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நான் இப்போ எதுக்கும் அதிகமாக பேசுறதில்ல. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா ரொம்ப ஆழமாக பேசுவார். மிச்சம் எல்லாரும் பேசுகிற மாதிரி மேலோட்டமாக பேசிட்டு போக மாட்டார். அதுதான் ஒரு இருக்கிற பிரச்சனையே. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி மேட்டர் எடுத்துக்கங்களேன், எல்லாரும் எப்படி அறிக்கை விட்டாங்க, எங்கள் அண்ணா அப்படி எப்படி அறிக்கை விட்டுருந்தாரு. இப்போ இருக்க கவர்மெண்ட்டு முன்னாடி இருக்க கவர்மெண்ட் எல்லாத்தையுமே எதிர்த்து போட்டு ஒரே அறிக்கை தான் விட்டாரு. எல்லாருமே ஒரு மாதம் கதறிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணாவோட ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் சரி, எது பண்ணாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் எங்கள் அண்ணா பேச மாட்டார். பேச ஆரம்பிச்சாருன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க, இதோட நிப்பாட்டிங்க, அது உங்களுக்கு நல்லது ரொம்ப.
ஒரு இருபது வருஷமாக இருக்கேன் தல, இருபது வருஷமாக இருக்கேன். எங்கள் செயல்பாடெலாம் நல்லா தான் போயின்னு இருக்குது. நல்லா பார்த்துக்கிறாரு எங்களை. லாக்டவுன் அப்போவும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நிறைய ஹெல்ப்பு இதெல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் கூடியே இருக்கோம் இத்தனை வருஷமாக. ஒரு கரெக்டாக ஒரு இருபது வருஷம் ஆகுது இருக்கிறோம். போன வருஷம் பிறந்த நாளைக்கு வந்தோம், இல்லைன்ட்டாங்க. இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு இருக்கிறாரு, பார்த்தாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. காலையில் கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ இங்கே வந்துடுவோம். நியூ இயர் ஆனாலும் இங்கே தான் இருப்போம். பொங்கல், தீபாவளி எதுவாக இருந்தாலும் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு கடவுள்னா அவர் மட்டும்தான், வேறு யாருமே கடவுள்ன்றதை நாங்கள் சொல்கிறது கிடையாது. நான் எப்பவுமே இங்கே வந்து நின்று தான் அவரோட மூஞ்ச பார்த்தா மட்டும்தான் அந்த சந்தோஷமே வரும். நியூ இயர் ஆயிடுச்சுன்னா காலையில் எல்லாரும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் நாங்கள் காலையில் இந்த கேட் வாசலில் தான் நிற்போம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் எங்களை பார்க்காத ஒரு நாள் கூட போனதே கிடையாது. மற்ற ஹீரோஸ் கூட சொல்லலாம், இதை வந்துட்டு வந்து இது பண்ணால் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. இது யாராவது போய் சொல்லிட்டாங்கன்னா உடனே ஏஞ்சி வந்து பார்த்துட்டு பேசிட்டு தான் போவார். எப்படியா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு தான் போவார். அந்த விஷயத்துல ரொம்ப சந்தோஷம். அவர் கூட இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் நாங்களாம். எங்களை பார்க்குறாரு, வந்து கை கொடுக்குறாருன்னா, ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது சொல்றவங்க சொல்லினே இருப்பாங்க, அது அவங்களோட வேலை. எங்களோட வேலையை நாங்கள் செஞ்சுக்கினே இருக்கோம். நாங்கள் எங்களோட வேலை போஸ்டரு, பேனரு இதெல்லாமே போட்டுக்கின்னு தான் இருக்கோம். அவங்க சொல்றது அவங்க சொல்லிட்டோம், நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு போயின்னே இருக்கலாம். அவங்களுக்கு அது தேவை, அதனால அதை சொல்லின்னு இருக்காங்க. நம்மளுக்கு இது தேவை, நம்ம வேலையை செய்யலாம், நம்ம நம்ம ஹீரோவை பார்க்கலாம். இப்போ இன்னும் கூட முடிஞ்ச அளவுக்கு நம்மளால இன்னும் என்னெல்லாம் தர முடியும் அப்படின்ட்டு பார்த்து கொடுத்துக்கின்னு தான் இருக்கோம். நேற்று கூட ஒரு அன்னதான ஃபங்க்ஷன் பண்ணோம். இதெல்லாம் பண்ணிக்கின்னு தான் இருக்கோம். இன்னமும் நிறைய பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு, பார்க்கலாம். அதுக்கு தான் அவர் பேர்லேயே இருக்கே தானா சேர்ந்த கூட்டம்ன்ட்டு. அதுவே போதாதா, வேற என்ன தேவை அவருக்கு? எப்பவுமே ஏற்கனவே வந்து காலையில் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க, மோஸ்ட்லி ஆஃபீஸ் இருக்குன்றதுனால இன்னைக்கு இது கம்மியான கூட்டம் இது. ஏன்னா அவர் வந்து இதை தொடர்ந்து வந்து போன வருஷமும் பண்ணி இந்த வருஷமும் பண்ணியிருந்தோம்னா இன்னும் நிறைய கூட்டம் இருந்திருக்கும். இந்த வாட்டி இந்த கூட்டம் எங்களுக்கு வந்து கம்மி. இது எம்எல்ஏ எம்பிஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு வானான்ட்டு அவரே சொல்லியிருக்காரு ஏற்கனவே. அந்த வேலை நம்மளுக்கு வானாயா, நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக செய்யலாம், அதுவே போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா எம்எல்ஏ ஆகி தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை, இப்படியே பணியை செஞ்சுட்டே போயின்னு இருக்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லவங்க நல்ல இடத்துல, இப்பயும் நல்ல இடத்துல தானே இருக்காரு அவரு. இந்த இடமே அவருக்கு போதும். நாங்கள் இவ்வளோ பேர் நாங்கள் கூட்டமாக கூட இருக்கிறோமே, அதுவே அவருக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் அவரை நல்லா பார்த்துப்போம் கடைசி இருக்கோமோ.
எல்லாமே சொல்லுவாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அது மாதிரி முறிச்சிட்டு அவர் வந்துட்டு தான் இருப்பார். சரியா? எல்லாமே அவரை பற்றி என்னன்னா டவுன் ஆகணும் அப்படின்ட்டு. ஆனால் அது நடக்காது. அது என்னதான் பண்ண பார்த்தீங்களா, அது கம்மி ஒன்றும் கூட்டம் ஒன்றும் நிறைய கூட்டம் தெரில பாதி பேருக்கு. வந்திருந்தா தெருவே ஃபுல்லாக இருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும். அது சொல்றேன்னு டவுன் பண்ணுன்ட்டு படம் ஏதாவது பார்த்தீங்களா, ரிட்ரோ கூட இப்படி தான் டவுனு. ஆனால் முறியடிச்ச கோடி எதாவது பார்த்தீங்களா, இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சுல்ல, அவ்வளோதான். எல்லாம் பா பார்த்தா வேலையை தெரியல, போயிட்டே இருப்பா. எங்கள் ஆள் அதே மாதிரி தான், விட்டுருங்க அவ்வளோதான், வரது பார்த்துட்டோம் அவ்வளோதான், சொல்லிடணும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு
அவர் வந்து ஃபிட்னஸ், அவரோட லுக்கு எதுலையுமே குறை சொல்ல முடியாது. ஆனா அதை குறை சொல்றது
இல்லை, அவர் கண்ணு இருக்குல்ல, அதே போதும். அதுக்கு என்ன வேணும் தெரியல. அவன் கண்ணு ஒருத்தன் நிப்பான், யாரும் இருக்காங்களா ரசிக்கிற மதிக்கிற ஆள் யார் இருக்கா, ரெஸ்பான்ஸ் பண்ற ஆள். சாப்பிட்டியா வாங்க, சாப்பிட்டியா ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, யார் அவர் சொல்லுவார் தெரியுமா, வந்து நின்னால் ஏன் நின்று அவ்வளோ கூப்பிடுங்கன்னு சொல்லுவார்.
அவர்
நானே போயிருக்கேன், உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன் ஒரு வாட்டி. நான் வந்து நான் ட்ரை கிளீனிங் இதில் இருக்கேன். அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா வந்து நிறைய திங்ஸ் இருந்தது, எப்படி எடுத்துன்னு போவீங்கன்னு கேட்டு காரில் கொடுத்து அமிச்சாங்க. யார் அனுப்புவாங்க? வந்து ரசிகர் வீட்டில் அனுப்புவாங்க சொல்லுங்க, அவங்க அமிச்சாங்க. அதான் அவங்க வீட்டில் அவங்க அம்மா எல்லாமே இப்படி தான், செம்ம டைப். சொல்லுங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பொம்மையில் இருக்காங்க, அவங்களுக்கு சண்டை ஆயிடுச்சு. யூடியூப்ல ஏகப்பட்ட பருப்பாங்க, எதுவுமே உண்மை கிடையாது. ரியலில் பார்த்து நான் சொல்கிறோம், நான் கூட இருக்கோம், எங்களுக்கு தெரியும்ல. ஏசு பார்க்கறதுக்குலாம் தெரியும், இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சு மாதிரி இருக்கிறது ஏன்னா நம்ப முடியல, சான்ஸே இல்லை. அது காடோட கிஃப்ட் அவர். ஆனால் செம்ம இது, அது அது வரைக்கும் எங்களுக்கு பெரிய இது. ஆனால் எங்களுக்கு என்ன இது வரைக்கும் அவர் கூட இருக்குன்னா எங்களை மதிக்கிறாரு, அது ஒன்று மதிக்கிறாரு. ரெஸ்பான்ஸ் உடனே வந்து கூப்பிடுங்க, அந்த ஃபோட்டோ உடனே கொடுப்பா, யாரு கொடுப்பா சொல்லுங்க. இப்போ கூட ஒன்று பார்த்துருப்பாங்க, யார் எந்த இது கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் அவர் சொல்லணும். பொம்பை பொம்பைன்றாங்க, பொம்பைலாம் இல்லை, இங்கே தான் இருக்காரு ஃபேமிலியோட. எல்லாருக்கும் பொம்பையில செட்டில் ஆயிரம் சும்மா அது அதை உடைக்கிறது தான். இப்போ கூட இங்கே வந்து நின்றுட்டு இருந்தாரு பார்க்க, இப்போ போதுமா அப்படின்ட்டு.
சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ணன் கெட்டப்பு வேற லெவல். இத்தனை வருஷம் எப்படி பார்க்கணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி வந்திருக்காரு, செதுக்கி இருக்காரு. ஆர்ஜேபி சூப்பராக இருக்கு.
ஃபேன் பாய் சொல்லுவோமா?
ஆமாம்,
ஓகே, இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு இந்த டீசர் மட்டும் ஒரு கிஃப்டா இல்லை அவரை வேற ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
வேற என்ன, அவர் பார்த்தது போதும், அவர் பார்த்தது போதும்.
அண்ணனை பார்த்ததே ஒரு கிஃப்ட் தான்.
அவர் வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்தார், அது போதும் எங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் வந்தோம்.
தம்பிகளுக்காக
நிறைய பேருக்கு தெரியல, இவர் வந்து விளம்பரம் பண்ணிக்காம பண்ணிட்டு போயிடுறாரு. ஆனால் பண்ணுறது நல்லது தான், பண்ணுறதை விளம்பரம் பண்ணாமல் பண்ணுறாரு, அது எங்களுக்கு போதும்.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு ஃபேன்ஸ்க்கு?
எங்களோட வேலைகளை கரெக்டாக பண்ணணும், எந்த தவறும் இல்லாமல் நல்வழியில் நற்பணி வழியில் செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
ம் அவர் அரசியலுக்கு வரணுன்ற எதிர்பார்ப்பு இருக்காங்க.
இல்லை அண்ணன், அது அண்ணன் அண்ணனோட விருப்பம் தான். அண்ணன் எந்த வழி பயணிக்கிறாரோ அந்த வழியில் தம்பிகள் நாங்கள் எல்லாமே பயணிக்கிறோம்.
அரசியலை பற்றி எதுவும் இது வரையும் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. அண்ணனும் எதுவும் சொல்லலை. அது மாதிரி எங்களோட தலைமை அண்ணன் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில நாங்கள் பயணிப்போம். இல்லை, அண்ணன் எப்பவுமே சொல்கிறது நெகட்டிவிட்டிக்கு ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை எதிர்வினையாற்றி நம் தரத்தினை குறைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ நெகட்டிவிட்டி வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுக்கான உங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணாதீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க, ஒரு நட்பணிக்கு செலவு பண்ணுங்க. ஸோ அது மாதிரி தான் அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்கள் நெகட்டிவிட்டிக்கு ரிப்போர்ட்டாக நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது.
எதனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு பாக்குறீங்க?
இல்லை, அண்ணனோட குரல் தான் அது. அது ஒட்டுமொத்த நீட் தேர்வாக இருக்கட்டும், எதுக்கு மக்களுக்கான குரல் கொடுக்குறப்போ சில எதிர்வினை சொற்கள் வரதான் செய்யும். ஸோ அது இந்த டெக்னாலஜியில் இயற்கை தான். அண்ணனோட குரலுக்கு தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நல்ல குரலுக்கு அது மாதிரி சில எதிர் வினை கண்டிப்பாக வரும். அண்ணனுக்கு எந்த அளவுக்கு வரட்டுமோ எங்களுக்கும் அதே மாதிரி வரும். ஆனால் அண்ணனோட உழைப்பு தான் எங்களுக்கு மெயின். அண்ணனோட ஸ்க்ரீனில் பார்த்தாவே போதும் எங்களுக்கு, அதுவே பெரிய சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக உழைச்சிருக்காரு. அந்த உழைச்சிக்கான பலன் கண்டிப்பாக அடுத்தடுத்த படத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்.
அவருடைய உழைப்புக்கான சரியான அங்கீகாரம் கிடைச்சிருக்கா? அவர் பெரிய எஃபர்ட் போடுறாரு.
கண்டிப்பாக கிடைச்சிருக்குங்க. கிடைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? கிடைச்சிருக்கு, கிடை கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. நிறைய ஒரு என்எஃப் அவார்ட்ஸ்லாம் போயிருக்கு படம். ஒரு உழைப்புக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்ம ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அதை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ணனோட உழைப்புக்காக தான் அந்த அவார்டு கிடைச்சது இல்லையா? ஸோ அது மாதிரி எதுக்கு எது எடுத்துக்க வேண்டியதுதான்.